Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம். அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு என்ன சர்ப்ரைஸான விஷயங்கள்லாம் காத்திருக்கு, என்ன விதமான அதிர்ஷ்டங்கள்லாம் நம்ம ராசிக்கு இருக்கு அப்படின்ற டீட்டெயில்டான ராசி பலன்கள் நமது ராசிக்கு மட்டும்தான் பொதுவாக இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் நீங்க முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. நீங்க ஒருவேளை புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க நமது சேனலுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நம்மோடு இணைந்திருங்கள். அப்போதான் புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க, இன்னைக்கு சனிக்கிழமை என்ன ராசி பலன்கள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி 2024ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 27ஆம் நாள். இன்றைய தினம் பிரதமை தினங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல 4 இருக்கு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இதுல செவ்வாய் பகவான் ராசி அதிபதி உச்சமடைந்து காணப்படுகிறார். இது நன்மைகளை அதிகமாக ஏற்படுத்த காத்திருக்கிறது. இந்த மாதிரி சிறந்த கிரக அமைப்புகளுக்கு தவிர இந்த தினம் இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. ஸோ மிகச்சிறந்த ஒரு கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள், தடைக்கற்கள் எல்லாமே உங்களுக்கு தொழில் ரீதியாக அகலக்கூடிய மகிழ்ச்சியான நிம்மதியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. தொழில் வளர்ச்சி மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய குறுக்கீடுகள் எல்லாமே இன்னைக்கு அகன்று விடக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்குறதுக்கான நேரம் இப்போ உங்களுக்கு வந்திருக்குங்க. வீடு கட்டுறதை ஒரு கனவாக வச்சிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு புதிதாக வீடு கட்டுவதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகும். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. வீடு மட்டுமல்ல, ஏதாவது அசைய சொத்துக்கள், நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான நாள், நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். நீங்க சொல்றதுதான் சரின்னு சொல்லிட்டு நீங்க வாதாடாம மற்றவங்க கருத்துக்களுக்கும் நீங்க கொஞ்சம் மதிப்பளித்து செயல்படுவது இன்னைக்கு நல்லதுங்க. நாள் முழுக்க நீங்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களது வீடு, குடும்பமும் அமைதியாக மகிழ்ச்சியாக இருக்கும். ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு நல்ல ஒற்றுமையை ஏற்படுத்தி தருவாங்க. எனவே அற்புதமான நல்ல யோகம் இருக்குங்க. குடும்பத்துல இப்பொழுது யாருக்காவது திருமணமாகி குழந்தை பாக்கியமே இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். வீட்டுல மழலை சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் வியாபார ரீதியாக உங்களுக்கு தேவையான உதவிகள், நல்ல ஆலோசனைகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதை பயன்படுத்தி கொண்டு வியாபாரிகள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுங்க. அதன் மூலமாக நீங்களும் நல்ல உயர்வை பெற முடியுங்க. வியாபாரத்தை நல்ல சிறப்பாக வளர்ச்சியை இங்கிருந்து மாற்றிக்கொண்டு இந்த தினத்தை வந்து நீங்க நல்லா என்ஜாய் பண்ண முடியுங்க. எனவே வியாபாரிகளை அதை மனசுல வச்சுக்கோங்க.
இப்பொழுது திருமண யோகம் கூடி வந்திருக்கிறதுனால உங்க வீட்டில் யாருக்காவது திருமணங்கள் நடத்தணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்க தயங்காம மேற்கொள்ளலாம். இந்த தினம் வீடு மனை சார்ந்த விஷயங்கள்லாம் நீங்க கண்டிப்பாக ஈடுபடும் போது கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்கள். உங்களுக்கான பெனிஃபிட் எந்த வகையில் அதிகமாக கிடைக்குங்கிறத நீங்க நிதானித்து யோசித்து செயல்படுறது நல்லதுங்க. புதிய புதிய விஷயங்கள்லாம் நீங்க செயல்படும் போது எதுவாக இருந்தாலும் சரிங்க, நிதானம் இன்னைக்கு உங்களுக்கு தேவை. நிதானத்தோடு நீங்க வந்து எந்த விஷயம் உங்களுக்கு பெட்டரா நல்லா ஆப்டா இருக்கும் அப்படின்றத நீங்க செலக்ட் பண்ணி நீங்க பண்ணிக்கிறது நல்லதுங்க. இந்த தினம் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது ரிலேட்டிவ் இது வரைக்கும் சொந்த பந்தங்கள் சில பேர் வந்து உங்ககிட்ட பேசிட்டு கூட இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சில சொந்த பந்தங்கள் கூட உங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய யோகத்தை நீங்க இன்னைக்கு பெறுவீங்க. எனவே உறவினர்கள் வழியில உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். புதிதாக வாகன பயணங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுகூலமான சூழல் ஏற்படுங்க. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். உத்தியோகத்தர்கள், அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்கள் இன்றைய தினம் சக ஊழியர்கள் கூட பழகும் போது கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு நல்ல மனத்தெளிவு உண்டாகுங்க. கல்வியில இதுவரைக்கும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு மனத்தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் மாணவர்களுக்கு இருக்கிறது. ஸோ மேக்சிமம் வந்து எல்லாமே உங்களுக்கு நன்மைகளாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் நிதானத்தை மட்டும் கூடுதலாக கடைபிடிங்க. உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. உத்தியோகத்துல மேலதிகாரிகளுடைய பாராட்டுகளை கூட நீங்கள் இந்த தினம் பெற முடியும். அந்த மாதிரி சிறப்பான சூழ்நிலை இருக்கிறது. உங்க வேலைகளை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அதனால சந்தோஷம் உங்களுக்கு தேடி வருங்க. உங்க வீடு தேடி இன்பங்கள் வந்து சேரக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. வியாபார ரீதியாக தன லாபம் அதிகரிக்குங்க. பண வருமானங்கள் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இன்னைக்கு மனசுல பார்த்தீங்கன்னா ஒரு தன்னம்பிக்கை இன்னைக்கு பிறக்குங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக அமைந்துள்ளது. பணம் சேமிக்கணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகள் நீங்க செய்யும்போது சின்ன சின்ன தடைகள் அதில் வந்து வரலாங்க. ஆனால் அதை நினைத்து நீங்க கவலைப்பட வேண்டாம். சூழ்நிலை உங்களுக்கு சீக்கிரமாகவே சாதகமாக மாறிவிடுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் சிறப்பான நல்ல ஒரு ஆதரவை பெறுவீங்க. உங்க காதலர், அன்புக்குரிய காதலர் உங்களுக்கு வேண்டியதை செய்து கொடுப்பார். உங்களை சிறப்பாக நல்ல காதல் உணர்வுடன் அவர் வந்து உங்களுக்கு விருப்பத்தை வந்து நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் நீங்க விருப்பப்பட்டால் மட்டும்தான் உங்க கூட மற்றவங்க சண்டை போட முடியும். ஏன்னா ஒருத்தரே வந்து சண்டை போட முடியாதுங்க. நீங்க யாருக்காக சண்டை போடணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த மாதிரி சண்டைகள்லாம் இன்னைக்கு கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. நல்ல உறவு பராமரிக்க தான் முயற்சிகளை மேற்கொள்ளணும். மாறாக சண்டையிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து அதனால சின்ன சின்ன சங்கடங்களை தாங்க அனுபவிக்க வேண்டிய நேரிடும். எனவே நிலைமை மோசமாகறதுக்கு முன்னாடி நீங்க யாரு கூடயும் அந்த சண்டை போடாம இருக்கிறது ரொம்ப முக்கியம். தகராறு செய்யறாங்க மற்றவங்க அப்படின்னா நீங்க ஒதுங்கி இருக்கிறது நீங்க நல்லதுங்க. இன்றைய தினம் நீங்கள் ஒத்துழைப்பு தந்தாதான் உங்க கூட எல்லாருமே வந்து சண்டை போட முடியும்னு மனசுல வச்சுக்கோங்க. நல்ல உறவு வேணுங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையில ரொம்ப அவசியமான ஒரு முக்கியமான ஒரு கருவியாக அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பழைய விஷயங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு மீண்டும் திரும்ப வர்றதுனால இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில சின்ன சின்ன ஊடல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் மறந்துவிட்டு உங்களுடைய டேலண்ட்டை வெளிப்படுத்துறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க படைப்பாற்றல், உங்களுடைய திறமைகள் எல்லாம் முழுமையாக வெளிப்படுத்துறதுக்கு உங்க பிரச்சனைகள் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தங்களை வந்து தேவையில்லாத அழுத்தங்களை வந்து நீங்கள் கிரியேட் பண்ணிக்காம இருக்கிறது தான் நல்லது.
அதன் மூலமாக உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த முடியும். ஸோ மற்ற விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணாமல், பிரச்சனைகள்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் உங்கள் திறமையை நம்பி நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக செயல்படுங்கள். வெற்றிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் திருமண பந்தம் எவ்வளவு முக்கியங்கிறதெல்லாம் நீங்கள் பல விதத்தில் உணரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்க நண்பர்களே. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். பழைய பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு நீங்கள் மறுபடியும் கிளப்பாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக அனுசரித்து போங்க. இன்றைய தினம் சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைங்க. வீடு மகிழ்ச்சியாக இருக்கும். பிசினஸ்ல நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் லைட் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. லைட் எல்லோ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 7, 7ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்று தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல காரிய அனுகூலங்கள் நிறைந்த நாள்கள். இன்றைய தினம் வண்டி வாகன பயணங்கள் மேற்கொள்ளும் போது உங்களுக்கு நல்ல சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அலுவலக பணிகளில் உங்களுக்கு தேவையான ஆதரவு எல்லாம் பெறக்கூடிய சிறந்த ஒரு நாள்ங்க. அனுகூலமான நாள். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் வீடு சார்ந்த அசைய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்கள். வெற்றிகள் உண்டுங்க. சொந்த பந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தரக்கூடிய மகிழ்ச்சியான நாள்கள் இன்றைய தினம். கொஞ்சம் ஒரு செகண்ட் யோசித்து செயல்படுங்க. வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்டு மதிப்பு கொடுங்க. அதன் மூலமாக நல்ல ஐடியாக்கள் உங்களுக்கும் உதயமாகும். நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. மாணவர்களுக்கு நல்ல மனத்தெளிவு உண்டாகக்கூடிய, கல்வியில நல்ல குழப்பங்கள் நீங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சாதகம் அமையக்கூடிய சிறந்த ஒரு நாளாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.